வர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் நல்லா இருக்கீங்களா சுகமா இருக்கீங்களா ரொம்ப சந்தோஷம் உங்களை இந்த காலை நேரத்தில் பார்க்கறது அதுவும் இந்த இடம்ங்கிறது தெரியுமா ரொம்ப அழகா இருக்குல்ல பழமை காலத்து கட்டடங்களும் தேவாலயங்கள் இருக்கிறே இது இந்த இடம் பார்க்குறீங்களா ஸ்காட்லாந்து தேசம் இருக்குல்ல ரொம்ப அருமையான ஒரு அழகான ஒரு தேசம் இந்த தேசத்துல முக்கியமான கடை வீதி இது நான் நின்று பேசி கொண்டிருக்கிற இடம் வந்து ஜான்ஸ் என்ற ஒரு எழுப்புதலை தேசத்தில் கொண்டு வந்த ஒரு தேவ மனிதருடைய வீடு அவர் வசித்த இடம் கொண்டுதான் உங்களோடு நான் பேசுகிறேன் இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு குடும்பம் பதினைந்தாம் நூற்றாண்டில் தேசம் பாவத்தினால் பாழாய் போன சமயம் எங்கு பார்த்தாலும் மதுபான கடைகள் நடன கிளப்புகள் ஜனங்கள் ஆண்டவரை மறந்து குடியிலும் வெறியிலும் வேசித்தனத்துல வாழ்ந்த காலம் ஒரு வாலிபன் ஜான்ஸ் என்ற வாலிபனுக்குள்ளே தேசத்துக்கு பாரம் உண்டானது ஆண்டு முழங்காலில் நின்று கதறினார் ஸ்காட்லாந்து தேசத்தை எனக்கு தாரும் அல்லது நான் சாகட்டும் என்பதாக ஒரு எழுப்புதலுக்கான தாகமும் பாரமும் உள்ள ஒரு வாலிபனாய் ஆண்டவர் இரவும் பகலும் ஜபம் பண்ணினார் ஆண்டவர் அவனுடைய ஜபத்தை கேட்டு மாபெரும் எழுப்புதலை உண்டாக்கினார் ஆவியோனர் ஊற்றப்பட்டார் எழுப்புதல் உண்டாயிற்று தேசம் ஆயிற்று அவர் மூலமாய் உண்டான இந்த எழுப்புதல் நூறு ஆண்டுகள் வரைக்கும் இந்த தேசத்தில் பெரிய பாதிப்பை உண்டாக்கிற்று என்பதாய் சரித்திரம் சொல்லுகிறது மதுபான கடைகள் மூடப்பட்டது நடன கிளப்புகள் மூடப்பட்டது ஜனங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஆலயங்களெல்லாம் நிரம்பி வழி ஆரம்பித்தது கத்தரை தேடினார்கள் நூறு ஆண்டுக்கு இந்த மாற்றம் இந்த தேசத்திலே காணப்பட்டது என்று சொல்லப்படுகிறது எழுப்புதல் ஆவியானுடைய வல்லமை அவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்க கூடியது இன்னைக்கு ஒவ்வொரு தேசத்திலும் ஆண்டவரோ நாக்ஸை தேடுகிறார் அப்படி செபிக்கக்கூடிய பாரமுள்ள வாலிபர்களை ஆண்டு தேடுகிறார் நீங்கள் கூட அதில் ஒருவராய் இருக்கலாம் உங்க தேசத்துக்காக நீங்களும் பாரம் கொண்டு செபிங்க உங்கள் மூலமாய் பெரிய காரியம் ஆண்டவை செய்வார் சரி இன்னைக்கு ஆண்டு என்ன வார்த்தை வைத்திருக்கிறான்னு கேட்குறீங்களா சகரியா புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன் பயப்படாத உங்கள் கைகள் திடப்பட கடவுள் உங்களை பார்த்தாண்டு சொல்றார் என் மகனே மகளே நான் உன்னை ரட்சிப்பேன் எதுக்காக இந்த ரட்சிப்பு பெருமன பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது பாவத்திலிருந்து விடுதலை கிடைத்து விட்டது ஒரு சமாதானம் கிடைத்து விட்டது போதும் என்பதற்காகவா இல்லை நீ ஆசிர்வாதமாயிருக்கும்படி ஆசிர்வாதத்தின் அந்த வேற தான் அப்ப நம்ம ரட்சிக்கப்படும் போது நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு சமாதானம் பெற்றுக்கொள்வது மாத்திரம் அல்ல அதன் பிறகு உண்மையான ஆசிர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் ஆரம்பிக்கிறாரு ஆசிர்வாதம் என்பது என்ன பணமும் செல்வமும் வசதியும் வாய்ப்பும் பெருகிட்டா ஆசீர்வாதம்னு நினைக்கிறோம் ஆனா எத்தனை பேர் நிம்மதியா இருக்காங்க சமாதானமா இருக்கிறாங்க பணம் இருக்க சமாதானம் இல்ல பதவி இருக்க சமாதானம் இல்ல பேர் புகழ் இருக்க சமாதானம் இல்ல மெய்யான ஆசிர்வாதம் என்பது சமாதானத்தோடு கூடிய செல்வங்கள் உயர்வுகள் பதவிகள் எல்லாமே சமாதானம் இல்லாமல் என்ன இருந்தாலும் மெய்யான ஆசிர்வாதம் அல்ல அப்ப நம்ம ரட்சிக்கப்படும் போது சமாதானம் உண்டாகிறது அதன் பிறகு கத்த நம்மை ஆசீர்வதிக்கிறார் வருமானம் ஆசிர்வதிக்கப்படும் வேலை ஆசிர்வதிக்கப்படும் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கத்திரங்கள் ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார் என்று சொல்லும்படி கத்திரங்களை ரட்சிப்பு என்று சொல்லுகிறார் அப்ப நீங்க ரட்சிப்புனு அனுபவத்தை பார்த்தாதான் மெய்யான ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியும் அதனாலதான் இந்த தேசத்துல ஜான்ஸ் என்ற வாலிபன் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் பாவத்தோட மன போராடி பாரத்தோடு ஜபித்தான் அந்த ஜெபத்தின் விளைவு ரட்சிப்பு உண்டானது பெரிய ஆசிர்வாதமே தேசத்தில் உண்டானது உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையிலையும் ஒரு நிறைவான ஆசிர்வாதம் உண்டாக ரட்சிப்பின் சந்தோஷமுடைய வாழ்க்கையில வேணும் அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து உலகத்தின் ரட்சகராய் அவதரித்தார் நம்மை ரட்சிப்பதற்காக சிலவேளை தன்னையே பலியாய் கொடுத்தார் அவருடைய ரத்தத்தின் மூலமாய் பாவமனிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் அந்த இரட்சை பெண் அனுபவத்துல வந்துட்டா உடைய வாழ்க்கையில எல்லா ஆசிர்வாதமும் பரிபூரணமாய் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறாரு இதை குறித்து தான் இயேசு ஒரு முதலாவது தேவனுடைய ராஜ்யம் ரட்சிப்பை தேடுங்க உடைய நீதியை தேடுங்க எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அதனால முதலாவது ரட்சி அனுபவத்தை சொந்தமாக்கி கொள்ளுங்க எல்லா ஆசீர்வாதம் உங்களுக்கு பூரணமாய் உண்டா இருக்கும் இயேசுக்கிற சப்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக ஒரு நிமிடம் ஜெமிங்க ஆண்டு என்னையும் ரட்சித்து என் வாழ்க்கையிலும் நிறைவான ஆசிர்வாதத்தை தாரும் நான் ஆசிர்வதிக்கப்படும்படி என்னை ரட்சித்த மகிழ்ச்சியினால் நிரப்பும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே ஆமை